வணக்கம். இலங்கை ஆய்வு செய்திகளிற்காக நான் ஹரிணி. சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்றதாக கூறப்பட்ட ஊழல்களை வெளியே கொண்டு வந்ததில் தமிழ் மக்கள் மத்தியில் பிரபலமானவர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா. அதேபோல இலங்கையில் அரசியல்வாதிகளால் செய்யப்பட்ட ஊழல்களை அம்பலப்படுத்தியதில் பிரபலமடைந்த Anura Kumara கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாட்டின் ஜனாதிபதியானார். அப்படி பார்க்கும்போது இருவரும் ஊழலை ஒழிப்போம் என்ற ஒரே பாதையில்தான் பயணித்தார்கள் என்பது இருவருக்கும் இடையிலான ஒற்றுமை. Anura Kumara ஜனாதிபதியானதால் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை முடக்கிவிட்டுள்ளார். வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா நாடாளுமன்ற உறுப்பினராகி அமைச்சருமானால் அவராலும் சட்ட ரீதியில் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்க முடியும். ஜனாதிபதி அனுர சமீபத்தில் எடுத்த முக்கிய அதிரடி நடவடிக்கை முன்னாள் ஜனாதிபதி உட்பட முழு அமைச்சரவையை விசாரணைக்கு உட்படுத்துவது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட அவர் தலைமையிலான 18 அமைச்சர்களிடம் விசாரணைகள் மற்றும் வாக்குமூலங்களை பெறுவதற்கு மாளிகாகந்த நீதவான் லொச்சனி அபேவிக்ரம வீரசிங்க CID பிரிவுக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த விசாரணையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டுமல்ல, தமிழ் அமைச்சரான டக்ளஸ் தேவானந்தாவும் CID விசாரணையில் சிக்குகிறார். அது மட்டுமல்ல, பல பாரம்பரிய கட்சி அரசியல்வாதிகளும் சிக்குகின்றனர். மருந்து பற்றாக்குறை இருப்பதாக காட்டிக்கொண்டு இந்திய கடன் திட்டத்தின் கீழ் 182 வகை மருந்துகளை இறக்குமதி செய்வதற்காக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ராம்புக்வெல சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்தை அங்கீகரித்த அமைச்சரவையை அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தினர். இவர்களை அழைத்து விசாரணையை CID பிரிவு விசாரணையை தொடங்குமாறு துறைக்கு நேற்று அனுமதி வழங்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன ஆகியோருக்கு மேலதிகமாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல இந்த அமைச்சரவை பத்திரத்தை 2022 செப்டம்பர் மாதம் சமர்ப்பித்துள்ளார். கெஹலிய ரம்புக்வெல இந்த விவகாரத்தில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அடுத்து யார் யாரெல்லாம் உள்ளே போக போகிறார்களோ? இப்போது விசாரணைக்கு இழுக்கப்பட்டுள்ள அமைச்சர்கள் யார்? அமைச்சரவையில் அங்கம் வகித்த முன்னாள் அமைச்சர்கள், துறைமுகங்கள், கப்பல் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலா, கடற்றொழில் மற்றும் நீரியல் வள அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த, போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பந்துல குணவர்தன, விவசாய மற்றும் தோட்ட அமைச்சர் மஹிந்த அமரவீர, நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ, சுற்றுலாக்காணி விளையாட்டு மற்றும் இளைஞர் அணி விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ, சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன, நகர அபிவிருத்தி அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க, மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர மற்றும் சுற்றாடல் அமைச்சர் நசீர் அகமட் ஆகியோர் விசாரிக்கப்படுவார்கள். இவர்களை தவிர ரோஷான் ரணசிங்க, பொது பாதுகாப்பு அமைச்சர் திரான் அலஸ், வர்த்தக மற்றும் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ மற்றும் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ராஜாங்க அமைச்சர் ஜகத் புஷ்பகுமார ஆகியோரையும் விசாரிக்க நீதவான் அனுமதி அளித்துள்ளார். பட்டியல் பெரிதாகவே உள்ளது. விசாரணையில் எல்லோரும் சிக்கினால் சிறைக்குள் ஒரு மினி அமைச்சரவை கூட்டத்தையே நடத்தலாம். இந்திய கடன் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட கடன் தொகையை போலி ஆவணங்களை தயாரித்து நரம்பியல் நோய்களுக்கு பயன்படுத்தப்படும் இம்யூனோகுளோபின் மற்றும் புற்றுநோய்களுக்கு பயன்படுத்தப்படும் ரிடாக்சிமாப் என்ற தரமற்ற தடுப்பூசிகளை இறக்குமதி செய்து இலங்கையில் உள்ள அரசு மருத்துவமனைகளுக்கு விநியோகித்த நபர்கள் மீது விசாரணையை தொடங்க நீதிபதி அனுமதித்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் 2022 செப்டம்பர் 26 அன்று அமைச்சரவை பத்திரத்தை அமைச்சரவையில் சமர்ப்பித்தார். ஆனால் என்ன மருந்துகள் தேவை அது குறிப்பிடப்படாத போது உண்மையில் மருந்துக்கு தட்டுப்பாடு இருந்ததா? இந்த விஷயங்களை ஆராயாமல் அமைச்சரவை எவ்வாறு அங்கீகாரம் வழங்கியது? அமைச்சரவை உறுப்பினர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு அவர்களின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட வேண்டும் என பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிஹாம மேலும் நீதவானிடம் அறிவித்துள்ளார். முன்பெல்லாம் மந்த கதியில் நடந்த அல்லது நடக்கவே நடக்காத விஷயங்கள் இப்போது நடக்க தொடங்கியுள்ளன. புதிய ஜனாதிபதியின் வருகையுடன் அரசுக்கு புது ரத்தம் பாய்ச்சப்பட்டுள்ளது. அதே போல நாடாளுமன்ற தேர்தலிலும் மக்கள் பாரம்பரிய அரசியல் கட்சிகளையும் அதன் தலைவர்களையும் புறக்கணித்து புதியவர்கள் மற்றும் கல்வியலாளர்களை காட்சிக்குள் கொண்டு வந்தால் அரசியல் தூய்மை பெறும். யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் மக்கள் இதை நன்கு உணர்ந்துள்ளார்கள். அதற்கு எடுத்துக்காட்டாக வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா சென்ற இடமெல்லாம் அவருக்கு கிடைத்த ஆதரவை சமூக வலைதள காணொலிகளில் காண முடிகிறது. வடக்கிலிருந்து பல தடவைகள் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பப்பட்டு எதையும் சாதிக்காத பாரம்பரிய அரசியல்வாதிகளை கைவிட்டு எமது மக்களின் நலனுக்காக குரல் கொடுத்த புதியவர்களை ஒருமுறை நாடாளுமன்றம் அனுப்பி பார்த்தால் என்ன என்ற நினைப்பு மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளதாக புலம்பெயர்ந்து கனடாவில் வசிக்கும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இலங்கை முழுவதிலும் மாற்றம் ஏற்படும் போது அது வடக்கு மாகாணத்தில் ஏற்படாதா என்ன? தெற்கில் மக்கள் ஆடிய அதிரடி ஆட்டத்தை வடக்கில் உள்ள மக்கள் ஆட மாட்டார்களா? எல்லோரும் இலங்கையர்கள் தானே. இன்னும் ஒரு நாளில் அது தெளிவாக தெரிந்து போகும். கடல் மற்றும் விமான பயணத்தில் சரியான பாதையில் செல்ல திசை காட்டி முக்கியமானது. அந்த திசை காட்டி இயங்க அதில் உள்ள காந்த ஊசியும் முக்கியமானது. திசை காட்டி மற்றும் ஊசியின் முக்கியத்துவத்தை தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு உணர்ந்துள்ளார்கள் என்பது நாளை இரவு தெரிந்துவிடும்.